ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 29. ஓஜஸ்வினம் பலிம் ஜேதும் ந சமர்த்தோஸ்தி கஷ்சன பவத்விதோ பாவன் வாபி வர்ஜயித்வ ஈஸ்வரம் ஹரிம் விஜேஷ்யஸ்தி ந கோ அபி ஏனம் பிரம்ம தேஜ சமேதிதம் ந அஸ்ய சக்தக புரக ஸ்தாதும் கிருதா அந்தஸ்ய யதா ஜனாக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஓஜஸ்வினம் மிகவும் சக்தி வாய்ந்த, பலிம் பலிமகாராஜனை, ஜேத்தும் வெல்ல, ந இல்லை, ஸ்மர்த்த முடியும், அஸ்தி இருப்பது, கஷ்சன எவராலும், பவத்வித உம்மை போல, பவான் நீரே, வா பி அல்லது, வர்ஜயித்வா தவிர, ஈஸ்வரம் பரம ஆளுநரை, ஹரிம் பரமபுருஷ பகவானை, விஜேஷ்யதி வெல்லுவார், ந இல்லை, க அபி எவரேனும், ஏனம் அவரை, பலிமகாராஜா, பிரம்ம தேஜஸ் சமேதிதம் இப்போது பிரம்ம தேஜஸ் எனப்படும் அசாதாரணமான சக்தி அவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ந இல்லை, அஷ்யா அவரின், சக்த முடியும், புற முன்னிலையில், ஸ்தாதும் இருக்க, கிருத அந்தஸ்ய யமராஜனின், யதா போல, ஜனா ஜனங்களால். டிரான்ஸ்லேஷன். மிகவும் சக்தி வாய்ந்த பலியை, பலி மகாராஜாவை உம்மாலோ உமது ஆட்களாலோ வெல்ல முடியாது. உண்மையில் அவர் இப்போது பிரம்ம தேஜஸ் எனப்படும் பரமமான ஆன்மீக சக்தியை பெற்றிருப்பதால் பரமபுருஷ பகவானை தவிர வேறு யாராலும் அவரை வெல்ல முடியாது. யமராஜனின் முன் ஒருவராலும் நிற்க முடியாது. அதை போலவே இப்போது பலி மகாராஜனின் முன் ஒருவராலும் நிற்க முடியாது. பதம் 30. தஸ்மான் நிலையம் உத்ஸ்ருஜ்ய யூயம் சர்வே த்ரிவிஷ்டபம் யாதகாலம் பிரதீக்ஷந்தோ யதஹ சத்ரோர்விபர்யய.
Word by word meaning. தஸ்மாத் ஆகவே, நிலையம் காணப்படாதவாறு, உத்ஸ்ருஜ்ய கைவிட்டு, யூயம் நீங்கள், சர்வே அனைவரும், த்ரிவிஷ்டபம் ஸ்வர்கலோக ராஜ்யத்தை, யாத வேறு எங்கேனும் சென்று விடுங்கள், காலம் காலத்திற்கு, பிரதீக்ஷந்த காத்திருக்க, யத காரணமாக, சத்ரோ உமது எதிரியின், விபர்யய நேர்மாறான சூழ்நிலை வரும் வரை. டிரான்ஸ்லேஷன். ஆகவே உமது எதிரிகளின் சூழ்நிலை மாறும் வரை காத்திருக்கும் வேளையில் நீங்கள் அனைவரும் இந்த ஸ்வர்கலோகத்தை விட்டு வெளியேறி கண்ணுக்கு தெரியாமல் எங்காவது சென்று விடுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜன் ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 29, 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.